வணக்கம். பொதுவாக பணம் அது கை நிறைய இருந்துட்டால் போதும், அதுலேயே நமக்கு எல்லா சந்தோஷம் கிடைச்சிரும், அதுதான் ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் பாருங்கள், அதுதான் பேரானந்தம், அதுதான் உண்மையான திருப்தியான ஒரு வாழ்க்கைங்கிறது. இந்த பரந்த மனப்பான்மையோட மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கற்பக விருட்சம் அறக்கட்டளை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கி உதவி பண்ணியிருக்காங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா புதியம்புத்தூர் கிராமத்தில் வசிக்கும் காட்டு நாயக்கன் வகுப்பைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள் சமீபத்தில் பெய்த கனமழையினால் மிக அதிக அளவு பாதிக்கப்பட்டதை அறிந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை முதற்கட்டமாக அவர்களுக்கு தேவையான அத்தியாவசியமான உணவுப் பொருட்களை வழங்கக்கூடிய முயற்சியில் இறங்கியது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த வெள்ள நிவாரணத்துக்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை சென்னை சத்யநாராயணன் ஐயா உடனே சொன்னார், எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க, உங்க அவ்வளவு பேருக்கும் என்ன செய்யணுமோ செய்வோம், நாங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கன்னு சொல்லும்போது அரிசி சமையல் பொருட்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு டொனேஷன் பண்ணவங்கன்னு சொல்லி ஒரு ஆறு பேர் இருக்காங்க. அவங்க யாருன்னு அந்த கற்பக விருட்சத்தினுடைய நிறுவனர் அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, நான் மூஞ்ச பார்த்ததும் கிடையாது, அவங்களையும் அவங்களும் பார்த்ததும் கிடையாது. நன்கொடையாளர்கள் உயர்திரு சத்தியமூர்த்தி அமெரிக்கா, திரு பாலமுருகன் காந்தி அமெரிக்கா, திருமதி மெக்டலின் மினர்வா அமெரிக்கா, திரு தெய்வநாத் சென்னை, திரு லட்சுமணன் யூகே. இதை இதனோட சேர்த்து ஆதிவாசிகள் கூட்டமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர் வெங்கடேசன் அவர்கள் ஒரு ஒரு ஆள் பங்கு கொடுத்தாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த நிறுவனத்துக்கு ஒரு அன்பா கரவொலி கொடுக்கணும்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பக விருட்சம் தொடர்ந்து மேலும் மேலும் இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவிகரமான முறையில் இயங்கிட்டே இருக்கணும். அது சிறப்புடன் செயல்படுத்த நல்லா மேலும் மேலும் ஓங்கி வளர அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற சத்யநாராயணன் மற்றும் அவங்க கூட இருக்கவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு பெரிய மனதோட நன்கொடை கொடுத்து உதவுனாங்க பாருங்கள், அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன், என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.